இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் மலைமேல் உருவான கோவில். மலை பார்ப்பதற்கு யானை தும்பிக்கையை நிலத்தில் ஊண்டியது போல் காட்சியளிக்கும் அதிசயம். ஆயிரம் ஆயிரம் மூலிகைச் செடிகள், அறுபத்தி நாலு இயற்கையான சுனைகள் மற்றும் ஜீவ சமாதிகளை உள்ளடக்கிய மலை. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியர், தேரையர், காசிவர்மன் மற்றும் சித்தர்கள் பலர் சேர்ந்து நடத்திய உலகின் முதல் மண்டையோடு அறுவை சிகிச்சை. இவர்களுடன் இவர்கள் வணங்கிய தமிழ் கடவுள் முருகப்பெருமான். பெரும் மருத்துவ பாடசாலையாக விளங்கிய மலை. அதற்குச் சான்றாக இன்றும் மலை மேல் உள்ள பல மருந்து அரைக்கும் குழிகள். திருச்செந்தூர் முருகனை பார்த்து இருக்கும் தோரணைமலை முருகன் மற்றும் முருகனின் கால் தடம். இன்னும் இவ்வாறான பல சிறப்புகளை காண தோரணைமலையை நோக்கி என்னுடன் பயணத்திற்கு தயாராகுங்கள். தென்காசியிலிருந்து கடையம், அம்பாசமுத்திரம், பாபநாசம், நாகர்கோவில், மணிமுத்தாறு போகிற வண்டியில் ஏறினீங்கன்னா தோரணமலை விளக்குன்னு சொன்னாங்கன்னா அங்கே உங்களை இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து மினி பஸ்ஸோ இல்லை ஷேர் ஆட்டோவோ பிடிச்சி தாங்க நீங்கள் உள்ளே வரணும். இல்லை அப்படின்னா பாபுச்சத்திரத்துலேருந்து மினி பஸ் எப்பயுமே இருக்குங்க, அங்கே நீங்கள் வந்து வரலாம். தோரணமலை கோயிலோட அடிவாரத்துக்கு நான் வரும்போது மணி ஒன்பது முப்பதுங்க. ஸோ இதுதான் தோரணமலையோட ஆர்ச். இங்கே இருக்க வந்து கடையெல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. இங்கே cool drinks, water bottle, snacks எல்லாமே கிடைக்கும். ஸோ கோயிலோட டைமிங் அப்படின்னா காலைல அஞ்சு மணிலேருந்து ஈவினிங் மூணு மணி வரையும் மலையேற அனுமதி இருக்குங்க. மூணு மணிக்கு மேலே நீங்கள் கீழே வந்தீங்கன்னா கீழே இருக்க முருகன் கோயிலில் சாமி கும்பிட்டு போகலாங்க. இங்கே அடிவாரத்தில் பெரிய பெரிய மரங்கள் இருந்தனால உண்மையிலேயே சொல்கிறேன், நிழல் நிறையா இருந்துச்சு, அமைதியாக இருந்துச்சு. ஒரு மனதுக்கே வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடச்சிச்சுங்க. ஸோ தோரணமலை ஸ்ரீ லட்சுமி சிலை பார்க்கவே வந்து அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னொன்று ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இங்கே மொத்தம் வந்து ஒரு அறுபத்தி நாலு சுனைகள் இருக்குங்க. இதில் நான் ஃபஸ்ட்டு பார்த்த சுனை அடிவாரத்தில் இந்த ஒரு சுனை பார்த்தேன். இது பார்க்கவே கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏதோ ஒரு விதமான உள்ளுணர்வெல்லாம் க்ரியேட் பண்ணுச்சு எனக்கு. ஸோ இதை தாண்டி நான் உள்ளே போகும்போது ஒரு ஆலமரத்துக்கு கீழே வந்து சப்தகன்னிகள் இருந்தாங்க. இன்னொன்று அந்த ஆலமரத்துக்கு பின் பக்கம் போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து அங்கே ஒரு சுனை இருந்துச்சுங்க. ஸோ இங்கே இருக்க சுனையில் வந்து வாட்ரு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு தெளிவாக இருந்துச்சு தண்ணி பார்க்குறதுக்கே. ஸோ இதெல்லாம் நம்ம தாண்டி அடிவாரத்தில் இருக்க ஒரு மண்டபத்தில் போய் பார்த்தோம் அப்படின்னா வந்து தோரணமலை ஸ்ரீ கிருஷ்ண சிலை இருந்துச்சு. பார்க்கவே அவ்வளோ அழ அழகாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து சுதை சிலைகள். நான் ஆல்ரெடி இந்த லட்சுமி சிலை சொன்னேன்ல, லட்சுமி சிலை இதெல்லாம் வந்து சுதை சிலை, அதாவது சுண்ணாம்பு சிலைங்க. ஸோ நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா மெயினாக ஒன்று, இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரியை வந்து கீழே ஒரு பெரிய பேனரில் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக அதை நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு அளவு பக்தியோடு வந்திருப்பீங்க. அதை படித்த பிறகு இந்த மலை மேலே உங்களுக்கு இன்னும் பக்தி அதிகமாகி அதோடு நீங்கள் மலையேறி அந்த முருகனை நினச்சி வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்குங்க. ஸோ நம்ம மலை ஏறுவோம்.
ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வல்லப விநாயகர் கோயில் தாங்க இருக்கும். இந்த கோயிலுக்கு பின்பக்கம்தான் அந்த மலை ஏறுறதுக்கு உண்டான படிக்கட்டுகள் இருக்குது. ஸோ இந்த கோயிலோட சைடில் வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது. அதுவும் அந்த சுதை சிலை தான். ஸோ இதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா அருணகிரிநாதர் மண்டபம் இருக்குங்க. அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு, கந்தன் அனுபூதி பாடியிருக்காரு, கந்தன் அலங்காரம் பாடியிருக்காரு. ஸோ முருகனுக்காக முருகனுக்கு ரொம்ப பிடிச்சவர் இவர். இவரோட மண்டபத்தை ஓப்பனிங்கில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கேருந்து தான் நம்ம வந்து அந்த ஒரு ஆயிரம் படிக்கட்டு ஏறுறதுக்கான முதல் படி நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ அப்படியே ஸ்லோவாக நம்மளோட பயணத்தை ஆரம்பித்தோங்க. நான் சொல்கிறேன், அந்த ஒன் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து மணிக்குள்ளே இந்த பயணம் நம்ம தொடங்கினோம். கொஞ்சம் எனர்ஜி நல்லா இருந்துச்சு. காலையில் வந்து இன்னும் வெயில் வந்து உச்சிக்கு போகல. ஸோ கொஞ்சம் வேகமாகவே ஏறணும். மொத்தம் ரெண்டாயிரம் அடி மேலே போகணுங்க. ஸோ இங்கே படிக்கட்டில் பெயிண்ட்லாம் அடித்தனால வந்து கால் ஒன்றும் அவ்வளோ ஹீட்டனால நல்லாவே இருந்துச்சுங்க. ஸோ நம்ம அடுத்து போன மண்டபம் வந்து நக்கீரர் மண்டபங்க. நக்கீரர் வந்து நீங்கள் திருவிளையாடல் படம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். சிவன் வந்து நெற்றிக்கண்ணை திறப்பார். ஸோ நெற்றிக்கண்ணை திறப்பின் குற்றம் குற்றமே சொல்லி சிவனுக்கே ஆப்போசிட்டாக இவர் வந்து வாதாடுவாருங்க. நல்லாயிருக்கும் அந்த சீன்லாம். ஸோ அந்த மண்டபத்தை நம்ம கடந்து வந்து போய்கிட்டு இருக்கோம். இன்னொன்று வந்து அந்த மண்டபத்தில் வந்து உட்கார்றதுக்காக ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக வந்து திண்ணை வந்து கட்டி விட்ருக்காங்க. அது உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வந்து இந்த மலையோட படிக்கட்டு இப்படி தான் இருந்துச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயும் இப்படி இருக்குது அப்படின்னா வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் யோசிச்சு பாருங்கள், வேறு லெவலில் இருந்திருக்கும், நம்ப முடியாது. ஸோ அடுத்து நம்ம வந்த மண்டபம் வந்து தேரையர் மண்டபங்க. இவர் தான் வந்து அகத்தியர் வந்து பொதிகை மலைக்கு போனதுக்கு அப்புறமா இங்கே மெயின்டைன் பண்ணி பார்த்துக்கிட்டாரு. அதாவது இந்த சுற்று வட்டார மக்களை வந்து எந்த வித நோய் எது இல்லாமல் வந்து மருந்து கொடுத்து காப்பாற்றினவருங்க. ஸோ என் கூட சேர்ந்து கொஞ்சம் பேர் நிறைய பேர் வந்திருந்தாங்க கோயிலுக்கு. ஏற ஏற உச்சிக்கு வர வர உயரமும் கூடிச்சு, அதே மாதிரி வெயிலும் கூடிச்சுங்க. ஸோ நம்ம போய்கிட்டு இருக்கும்போதே வந்து ரைட் சைடில் பார்த்திங்கன்னா ஒரு புத்து இருக்கிறத நான் பார்த்தேன். ஸோ பக்கத்தில் போக போக தெரிஞ்சிச்சு அந்த புத்து வந்து நல்லா பெரிய ஒரு புத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது பார்த்திங்க அப்படின்னா வந்து சிவனுங்க. சிவனும் அவர் சிவனுக்கு முன்னாடி இருந்த நந்தியும் வந்து ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த குகைக்குள்ளே ஒரு சித்தரோட உருவத்தை வந்து அதில் செதுக்கியிருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ரியாலிட்டிக்காக அழகாக இருந்ததுங்க. ஸோ நான் ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று அந்த இதை பார்த்துட்டே நான் வந்துக்கிட்டே இருந்தேன். எனக்கு என்னன்னு தெரியல, அதை பார்க்கும்போது ஒரு வே வேறு வித ஒரு உணர்வு தோணுச்சு. ஸோ நம்ம அடுத்து வந்த மண்டபம் பார்த்திங்க அப்படின்னா அகத்தியர் மண்டபங்க. அகத்தியர் தான் வந்து இந்த மலையை வந்து கண்டுபிடிச்சது. ஓகேங்களா. ஸோ மூலிகைலாம் அந்த மலையில் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் கண்டுபிடிச்சது. அகத்தியர் மண்டபத்துக்கிட்ட கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் உட்காந்துருந்தேன். ஸோ இவங்க வந்து கம்பியெல்லாம் தூக்கிட்டு வந்தப்போ கேட்ட என்னானேன்னு கேட்டதுக்கு இந்த மாதிரி மேலே வந்து கோபுரம் கட்டுறதுக்கான பணிகள் வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கான உண்டான பொருள் வந்து நாங்கள் கீழேருந்து மேலே கொண்டு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. வாட்டர் பாட்டில் வச்சுட்டே நடக்க முடியல. இதெல்லாம் நான் இவங்களுக்கு நான் உண்மையிலே ஒரு சல்லிட்டுங்க. ஸோ நம்ம அகத்தியர் மண்டபத்தை தாண்டோன்னே லெஃப்ட்டில் வந்து தனியாக ஒரு இது கட் ஆகுங்க. அங்கே போனீங்கன்னா லட்சுமி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு சுனை. ஓகேங்களா. இந்த தீர்த்தத்தில் இது வந்து குளியல் நீர் அல்லன்னு போட்டிருப்பாங்க. ஸோ ஆனால் இங்கே வந்து குளிக்கிறாங்க.
வேஸ்ட் பண்ணுறாங்க தண்ணியை. நீங்கள் போனீங்க அப்படின்னா வந்து தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவு சேவிங்ஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வந்து ஒரு தீர்த்த மாதிரி வீட்டுக்கெல்லாம் கொண்டு போய் தொளிக்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் போய் கொடுக்கலாம். ஸோ அதுவே நல்லது தானே. நல்ல விஷயங்களை நாலு பேர் கொடுக்கும்போது இன்னும் உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ இது வந்து சூப் பார்க்க தான் உங்களுக்கு தண்ணி இதில் அழுக்காக இருக்க மாதிரி தெரியும். நீங்கள் பக்கெட்டில் பிடிச்சிட்டு ஒரு வாட்டர் கேனில் பிடிச்சி பார்த்தீங்கன்னா செம்ம கிளியராக இருந்துச்சுங்க. ஸோ இந்த ஹோல் இருக்குல்ல, மலையில் பேஞ்சிருக்க மலையில் இருக்க மழை பெய்யும்ல, அந்த டயத்தில் வாட்டர் சேமிக்கிறதுக்காக அந்த ஹோல் வந்து பண்ணியிருக்காங்க. இன்னொன்று வந்து நேச்சுரலாகவே இதுவும் ஒரு ஊற்று தான், பாறை இடுக்குலேருந்து. ஸோ தண்ணி பிடிக்கிறாங்க. தண்ணியெல்லாம் வந்து நானும் கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்தேன். நான் தீர்த்தமாக கொஞ்சம் பிடிச்சிட்டு வந்து குடித்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு, ஜில்லுன்னு இருந்துச்சு. இந்த பாலன் தேவராயர் மண்டபம், ஆக்சுவலி இவர் ஒரு சித்தர். ம மொத்தம் வந்து பதினெட்டு சித்தர்கள் சொன்னாங்களே, அது இது அதெல்லாம் இந்த சித்தர்கள் தான், இவங்க தான். ஸோ ஒரு வழியாக நம்ம வந்து கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். ஔவையார் மண்டபம் தாங்க கடைசி மண்டபம் மேலே இருக்குது. ஸோ இதை கடந்துட்டோம் அப்படின்னா வந்து கோயில் தான். நம்மளும் உயரம் வந்துட்டோம், வெயிலும் உச்சிக்கு போயிடுச்சு. ஸோ நல்லா இருந்தது, நல்லா இருந்துச்சுங்க. மேலேருந்து பார்க்கும்போது வந்து தென்காசி மாவட்டமே ஃபுல்லாகவே சூப்பராக தெரிஞ்சிச்சு. ஸோ இங்கே குரங்கெல்லாம் நிறையா இருக்குது. ஸோ உங்களோட பொருட்கள் உடைமைகளை பத்திரமா நீங்கள் பார்த்துக்கோங்க. இது தாங்க வந்து கோயில். ரெண்டாயிரம் அடி உயரத்தில் ஆயிரம் படிக்கட்டை தாண்டி வந்தால் நம்ம பார்க்கக்கூடிய கோயில். நமக்கு உள்ள கேமரா எடுக்க அலோடு இல்லை. ஸோ நான் உங்களுக்கு வந்து வேறு ஒருத்தர் சேனல்லேருந்து சாமியோட வீடியோ லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். ரொம்ப காலமாக வணங்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த தோரணமலை முருகனை வணங்கினது இன்றைக்கி என் மனசுக்கு அப்படி ஒரு ஆத்ம திருப்தியாக இருந்துச்சுங்க. ஸோ இந்த மலையோட வரலாறை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிடுவோம் வாங்க. தென் துருவத்திலிருந்து பொதிகை மலை நோக்கி நடக்கிற அகத்தியர் சித்தரோட கண்ணில் இந்த தோரணமலை வந்து தென்படுதுங்க. அவர் இந்த தோரணமலையை பார்த்தோன்னே கணிச்சிட்டாரு, இது வந்து சாதா மலை இல்லை, இது வந்து ஒரு பெரிய மூலிகை புதையல் இருக்க மலை அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சீடர்களோட இந்த மலையில் தங்கி எந்தெந்த விதமான மூலிகை செடிகள் இந்த மலை இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணியும் அதை குறிப்பாகவும் எடுத்து வச்சுக்கிறாருங்க. அந்த குறிப்பை எப்படி நம்ம மக்களுக்கு பயன்படுத்தும் விதமாக கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதையும் சீடர்களுக்கு அவர் வந்து சொல்லி கொடுக்குறாருங்க. இவர் சீடர்கள்லேயே மிகவும் முக்கியமான ஒரு சீடர் வந்து ராமதேவருங்க. இவர் மிகுந்த ஆர்வமாக அதை கற்றுக்கிட்டு இருக்காருங்க. இப்படி குருவவே மிஞ்சிய சீடராக இருக்காருங்க ராமதேவர். ஒரு நாள் காசிவர்மனுங்கிற ஒரு மன்னன் தீராத தலைவலியோடு அகத்தியரை பார்க்க வராருங்க. அகத்தியரும் அவரை சோதனை பண்ணி பார்த்ததுல தலையில தேரை இருக்கிறத கண்டுபிடிக்கிறாரு. உலகின் முதன் முதல்ல மண்டையோட அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுகிறதுங்க. மன்னனின் மண்டையோடை திறந்து பார்க்கும்போது உள்ள தேரை இருப்பதை கண்டு அகத்தியர் அதிர்ச்சி அடைகிறாருங்க. மன்னனோட மூளையில் இருக்க நரம்புக்கு பாதிப்பு இல்லாமல் எப்படி இந்த தேரையை வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறத அகத்தியர் யோசிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அந்த டயத்தில் ராமதேவர் வந்து ஒரு பாத்திரம் நிறையா தண்ணி கொண்டு வந்து அந்த தண்ணியை வந்து சலப்பி விட்றாரு. ஸோ அந்த சலம்பல் சத்தம் கேட்ட அந்த தேரை வந்து குதிச்சு தண்ணிக்குள்ளே விழுந்துருதுங்க. புத்திசாலித்தனமாக யோசித்து மன்னனுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் தேரை வெளியே கொண்டு வந்ததுனால ராமதேவரை அன்னைக்கு இருந்த அகத்தியர் தேரையர் கூப்பிட்றாருங்க. சந்தன கரிணிங்கிற ஒரு மூலிகையை உருவாக்கி மறுபடியும் மன்னனோட மண்டையோட ஒட்ட வச்சுட்டாருங்க நம்ம அகத்தியர். யோசிச்சு பாருங்க மக்களே, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மண்டையோட அறுவை சிகிச்சை பண்ணுற அளவுக்கு இந்த இடம் வந்து எவ்வளோ பெரிய மருத்துவ பாடசாலையாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட இந்த இடத்துல முருகனை உருவாக்கி அகத்தியரும் தேரையரும் அவரோட சீடர்களும் முருகனை தினந்தோறும் பூஜை பண்ணி வந்திருக்காங்க. அகத்தியர் மேற்கொண்ட ஆராய்ச்சிக்காக பொதிகைமலை நோக்கி பயணம் புரிகிறாருங்க. காலங்கள் செல்ல செல்ல தேரையரும் தோரணமலையில் ஜீவ சமாதி ஆகிறாருங்க. பல ஆட்சிகள் மாறுது, முருகனும் காணாமல் போகிறாருங்க. இந்த இடமும் கொஞ்சம் கொஞ்சமாக மக்களோட மனசுலேருந்து மறைஞ்சு போகுதுங்க. காலங்கள் கடந்த பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துமாலபுரத்தை சேர்ந்த பெருமாள் அப்படிங்கிற ஒருத்தர் கனவுல முருகன் தோன்றி, நான் இந்த கோயிலுக்கு மேலே இருக்க சுனையில் இருக்கேன், என்ன மறுபடியும் எடுத்து நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த ஊர் மக்களெல்லாம் சேர்ந்து இந்த சுனையில் இருக்க நீரை இறைச்சி அதுக்குள்ளே இருக்க முருகன் சிலையை எடுத்திருக்காங்க. அந்த முருகன் சிலை தான் இப்போ தோரணமலை முருகன் சிலையாக நம்ம கும்பிட்டுக்கிட்டு வரோங்க. கிட்டத்தட்ட இதோட ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூர் கூட கம்பேர் பண்ணி போங்க. திருச்செந்தூரில் இதே மாதிரி கடலில் தூக்கி போட்டுருவாங்க. பக்தர் ஒருத்தர் கனவுல தோன்ற முருகன் வந்து இந்த மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் அந்த சிலையை எடுத்து கும்பிடுவாங்க. அதனால என்னவோ இந்த கோயிலோட சிலை வந்து திருச்செந்தூரை பார்த்த மாதிரியே தாங்க இருக்குது. ஸோ அதுவே ஒரு அதிசயம் தானே. ஸோ நம்ம இதை தொடர்ந்து உள்ளே போகணும் அப்படின்னா, கோயிலை தாண்டி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான இடம் இருக்குங்க. அது என்னென்னா முருகனோட பாதம் இருக்க இடம். இப்போ இந்த தொட்டி மாணிக்கம் இருக்குல்லங்க, இதில் வந்து பூ போட்டிருக்காங்க. ஸோ முருகனோட பாதம் வந்து அந்த பாறை மேலே பாதத்தோட அச்சு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் வந்து கொஞ்சம் கேமரா ஜூம் பண்ணி பார்த்தா அந்த பாருங்களேன், கட்டை விரல், அதுக்கப்புறம் சின்ன ஒரு அஞ்சு விரல் தெரியுதுல. ஸோ முருகனோட பாதங்கிறாங்க. இந்த குழி இருக்குது பார்த்தீங்களா பக்கத்தில், இந்த குழியை வந்து அவர் வேலு ஊண்டி நின்று திருச்செந்தூரை பார்த்தாரு இங்கேருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சொல்லும்போதே பிள்ளை இருக்குது இதில். இந்த சைடு தான் வந்து திருச்செந்தூர் திசைங்க. ஸோ திருச்செந்தூரை பார்த்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு அற்புதமான இடம். இந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது இந்த இடத்த நம்ம தொடர்ந்து போனோம் அப்படின்னா வந்து இந்த ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் வந்து இங்கே மூலிகை அரைச்சதுக்கு உண்டான அடையாளம் இந்த குழிங்க. ஸோ ஒரு குழி ரெண்டு குழி இல்லைங்க, இந்த மலையை சுற்றி எக்கச்சக்கமான குழிகள் இருக்குது. ஏன்னா இதுதான் ஒரு மருத்துவ பாடசாலையாக திகழ்ந்த ஒரு இடமாச்சே. ஸோ எத்தனை சித்தர்கள், எத்தனை மகான்கள், எத்தனை பேர் வந்து இங்கே என்னென்னமோ மருந்தெல்லாம் அரைச்சிருப்பாங்க. யோசிச்சு பாருங்கள். இப்போ கூட அந்த மருந்தை காணாமல் போயிருக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்ச அகத்தியரே வந்து நாலாயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மலை வந்து உண்மையிலே சொல்கிறேன், யாருக்காவது தீராத ஒரு வியாதி இருந்தால் கண்டிப்பாக அந்த மலைக்கு வந்து முருகனை கும்பிட்டு போங்க, கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவ்வளோ ஒரு ரம்மியமான காட்சியாகவும் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி குழிதாங்க, சுற்றி குழிதான். இதை யோசிச்சு பாருங்கள், ஒரு காலத்தில் இங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய சித்தர் இங்கே உட்காந்து அந்த இதை அரைச்சிருக்கலாம். ஸோ இப்போ இன்றைக்கி அந்த இடத்துல நான் நிற்கிறேன் அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உண்மையில் நம்ம செஞ்ச ஒரு பாக்கியம் தான். முடிஞ்ச அளவு நீங்கள் தோரணமலையை ஒரு டைம் என்னை விஷ் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இன்னும் பாதுகாக்கணும். ஒரு சில ஒரு ரெண்டு மூணு குழியை தான் வந்து பாதுகாத்து வச்சுருக்காங்க. ஸோ மற்ற இதெல்லாம் எனக்கு என்னென்னு கேட்பாடற்று கிடக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து எடுத்து பாதுகாத்தாங்க அப்படின்னா ரொம்ப ந நல்லாயிருக்கும். ஃப்யூச்சரில் இருக்கவங்க இதை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கிடுவாங்க. எப்படிப்பட்ட இடமாங்க இந்த இடம் விளங்கியிருக்கு. எவ்வளோ ஆயிரக்கணக்கில் மூலிகைகள் இந்த இடத்துல இருந்திருக்கு. எத்தனை வியாதிக்கு வந்து இங்கே வந்து சரி பண்ணியிருக்காங்க. ஸோ எத்தனை பேர் இந்த மலை மேலே வந்து வேலை பார்த்துருப்பாங்க அப்படிங்கிறத நினச்சி பார்த்தாலே வந்து ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. ஸோ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அகத்தியரும் தேரையர்களும் பல முனிவர்களும் கும்பிட்ட முருகனை இன்றைக்கி நம்ம கும்பிட்றோம் அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா நம்ம கடந்து போயிட முடியாதுங்க. ஸோ நீங்கள் ஒரு பொறுமையாக உட்காந்து யோசித்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப உங்களுக்கு ஒரு பெரிய பிரமிப்பாக இருக்கும். இந்த மலைக்கு மேலே மொத்தம் நாலு முக்கியமான இடம் இருக்குங்க. ஒன்று முருகன் கோயில், இன்னொன்று வந்து அந்த முருகனை கண்டெடுத்த சுனைங்க, இன்னொன்று வந்து முருகனோட கால் தடம். ஸோ இதையும் தாண்டி ஒரு கடைசி, அதாவது இந்த மலையோட எண்டுன்னே சொல்லலாம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்ரகாளி அம்மன் கோயில் இருக்குங்க. ரொம்ப ஒரு அற்புதமான கோயில். ஒரு மலையோட எண்டில் அதோட லொக்கேஷனே வந்து உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே இந்த கோயில் தான். இந்த கோயிலில் இருக்க பத்ரகாளி அம்மனையும் சரி அகத்தியரும் தேரையரும் வழிபட்டாங்க அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இந்த கோயிலுக்கு நீங்களும் வந்து இந்த நான் சொன்ன இடத்துல என்ஜாய் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இந்த கோயிலோட அடிவாரத்தில் டெய்லியும் அன்னதானம் போடுறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பௌர்ணமி நாளில் இந்த தோரணமலையை சுற்றி கிரிவலம் போகிறது இன்னும் சிறப்பம்சமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோ அதிகமாக ப்ரொமோஷன் ஆகும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.